வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. என்னென்ன நண்பர்களே, நிறைய நண்பர்கள் 2GB 4GB memory card வாங்கி அப்ளிகேஷன் நிறைய பாட்டு வீடியோ டவுன்லோட் பண்ணி அதில் வச்சிருப்பீங்க. வச்சுருந்தோன்னா ஃபோனில் நிறைய அப்ளிகேஷன் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அது ஃபோன் லோட் ஆகும், நிறைய ஹேங் ஆகும், என்ன சொல்கிறது, கடும் ஸ்லோவாக இருக்குன்ட்டு ஏதாவது அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரோ இது அப்ளிகேஷன் இல்லையா, அதை நாங்கள் ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறதுக்குன்னு கேட்பினோம். அது என்ன பிரச்சனைனா, உங்கள் ஃபோன் மெமரி இன்டர்னல் மெமரி காணாமல் இருக்கும். ஃபோன் மெமரி இல்லாட்டி எஸ்டி கார்டு ரெண்டும் காணாமல் இருக்கிறதெல்லாம் உங்களோட ஃபோன் ஸ்பீட்டே இருக்காது. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுக்காக சின்ன தகவல்னு சொல்லலாம்னு வந்துட்டேன். ப்ளே ஸ்டோரில் போய் மெகான்னு டைப் பண்ணுங்கள். மெகா ஒரு ஃபேஸ் விட்டுட்டு V2 type பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டவுன்லோட் பண்ண கஷ்டப்பட்டால் இந்த வீடியோக்கு மேலே இந்த அப்ளிகேஷன் லிங்கும் நாங்கள் மற்றது உங்களோட யூடியூப் லிங்கும் கொடுக்குறோம். நீங்கள் அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுறதால உங்களுக்கு என்ன நன்மைண்டா, ஃபேஸ்புக்கில் இப்போ நீங்கள் வீடியோ கன வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். இதை விட நிறைய அப்லோட் பண்ணுவோம். ஏனெண்டா நீங்கள் எல்லாருமே புதுசாக வராக்கள் அதையே தேடி பார்க்க மாட்டேங்களா நண்பர்கள். அதனால் யூடியூப்பில் நீங்கள் ஒரு லிங்க் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே, நீங்கள் எங்களை வெப்சைட்டை நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்க தேவையில்லை, உங்களுக்கு ஃப்ரெண்ட்லேயே வரும். உங்களுக்கு நீங்கள் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் என்னென்ன யூடியூப்பை கிளிக் பண்ணியிருந்தீங்கனாலே எங்களோட வீடியோக்கள் வரும் நண்பர்களே. அதுக்கு தான் சொல்கிறோம். மற்றது ஆண்ட்ராய்ட் சம்மந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் எங்களிடம் விடை இருக்கிற நண்பர்களே. கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் call பண்ணாதீங்க தயவுசெய்து. call பண்ணால் நான் என்னென்னு நேற்று சொல்லிட்டேன் பிரச்சனை. நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் இல்லாட்டி எஸ்எம்எஸ் பண்ணுங்க நண்பர்களே, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். இப்போ நாங்கள் அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், சரியா? இப்போ மெகா கிளிக் பண்ணிங்கன்னா, நீங்கள் மெகா கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும் ஃபஸ்ட்டாக. நண்பர்களே, நீங்கள் யூஸ் பண்ண இமெயில் அட்ரஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிடலாம். இப்போ ப்ளே ஸ்டோரில் கொடுத்துருக்காது, இதில் வேலை செய்யாது. இதெல்லாம் புதுசாக ஒன்று கொடுக்குறேன் பாருங்கள். உங்களுக்காக நான் என் இமெயில் என்ன ப்ளே ஸ்டோருக்கு கொடுத்த இமெயில் அட்ரஸை கொடுக்குறேன் பாருங்கள், வேலை செய்யாது நண்பர்களே. ப்ளே ஸ்டோருக்கு கொடுத்த இமெயில் அட்ரஸ் தானே இது, கொடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இந்த ப்ளே ஸ்டோருக்கு கொடுத்துருக்க இமெயில் அட்ரஸ் அது கண்டிப்பாக வேலை செய்யாது நண்பர்களே. பாருங்கள், வேலை செய்யாது. நீங்கள் இதில் புது இமெயில் அட்ரஸ் விட்டு க்ரியேட் பண்ணிங்க. இதுக்காண்டு புதுசாக நீங்கள் ஒரு இமெயில் அட்ரஸ் வந்துக்கிறாங்க, சரியா? திறந்து கொடுத்தா ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் வந்து இப்போ க்ரியேட் பண்ணேன். நான் அதுக்காக அதால் திறக்கிறேன் பாருங்கள். இந்த இமெயிலால் இப்போ நான் கிளிக் பண்ணி இப்போ திறந்துட்டேன், சரியா? நான் இந்த பாஸ்வேர்ட் போடுறேன்.
947 866. இதை நீங்கள் உண்மையான பாஸ்வேர்டு வேறு பாஸ்வேர்டு வேறு இமெயில் ஒன்று திறந்து கனெக்ட் பண்ணால் தான் வேலை செய்யும் நண்பர்களே. வடிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அப்படி எங்களுக்கு இமெயில் அட்ரஸ் புதுசாக திறக்க தெரியாத நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இமெயில் ஐடி எப்படி திறக்கிறதுன்னு நாங்கள் அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுவோம். சரியா நண்பர்களே? இப்போ நாங்கள் அந்த அப்ளிகேஷனை பார்க்கலாம். இப்போ நாங்கள் இமெயில் அட்ரஸ் கொடுத்து லாகின் பண்ணிட்டோம். சரியா நண்பர்களே? இங்கே பாருங்க, இந்த ரைட் சைடில் 3 டாட் டாட் மாதிரி கிடக்கு. இதில் நீங்கள் ஃபைலில் நேம் போடலாம். இங்கே ஒரு ஃபைலில் நேம் போடுவோம், ஃபோட்டோஸ் வந்து போடுவோம். சரியா? இல்லைன்னா தமிழ் பசங்க வச்சுன்னு போடுறோம் பாருங்கள். தமிழ் பசங்க மச்சி இந்த ஃபோல்டர் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். சரியா? பாருங்கள், இங்கே பாருங்க, தமிழ் பசங்க வச்சுட்டு. இப்போ நீங்கள் என்ன ஃபோட்டோ என்ன வீடியோ எடுத்திருந்தாலும் பாருங்கள், முதலாவது அப்லோட் பண்ணுறது மேலே ஃபஸ்ட் கிளாக்கு. நான் என் ஃபோனில் அப்ளிகேஷன்கள் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டல நண்பர்களே. இரண்டு வீடியோ லென்த் ஆயிரம், அதுக்காக சும்மா கொஞ்சம் ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி காட்டுறேன். அதை எப்படி போய் ரெஜிஸ்டர் பண்ணுறேன், அதை நாங்கள் இதிலிருந்து எப்படி நாங்கள் ஃபோனுக்கு எடுத்துக்கொள்கிறோன்னு காட்டிக்கொள்கிறேன். அப்ளிகேஷன் எடுத்தால் நிறைய டைம் போகும் நண்பர்களே. அதுக்காக நான் உங்களை சொல்கிறேன். நீங்கள் எல்லா நண்பர்களுக்கும் தெரியும், பார்த்து அதே மாதிரி நான் செய்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா வேறு நண்பர்களே. ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணி போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ண போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் மாதிரி நண்பர்களே. சரியா? நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. இப்போ பாருங்கள், இதை டச் பண்ணி போட்டு என்னென்னா ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ நீங்கள் 50 GB வரை நண்பர்களே இதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். சரியா? இப்போ நான் படத்தை டச் பண்ணிட்டேன் பாருங்கள். உடனடியாக படத்தை டச் பண்ணோடனே இந்த படம் பாருங்கள், உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு பாருங்கள். அந்த படத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். பாருங்களே, அதே ஃபோட்டோ இங்கே வந்துச்சு. சரியா? நீங்கள் அதை திருப்பி நீங்கள் அங்கே கொண்டு போகிறீங்கன்னா இந்த இதை நீங்கள் டச் பண்ணி இதில் இந்த சின்ன ப்ளூ மேட் அதை டச் பண்ணி போட்டு டவுன்லோட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களோட கேலரிக்கு போகும். சரியா? நீங்கள் கேலரியில் வச்சு பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இதான் நண்பர்களே சின்ன தகவல். மற்றது இதில் நிறைய விஷயம் இருக்குது, நீங்கள் தான் ஒன்று ஒன்றாக பார்த்துக்கொள்ளணும் நண்பர்களே. இதை நீங்கள் கொப்பி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி என்ன சொல்கிறது, சென்ட் டு இன்பாக்ஸ் இருக்கு, இல்லாட்டி நீங்கள் மூவ் பண்ணலாம், ஃபோட்டோன்ற நேம் மாற்றலாம், அப்படி நிறைய எல்லா அப்ளிகேஷனும் மூவ் பண்ணலாம். பாருங்கள், இன்னொரு உங்களுக்காக ஒரு சாங் ஒன்று. சரியா? MP3 song ஒன்று பாருங்கள். சரி, நான் இப்போ இந்த சாங் லைக் பண்ணுறேன் பாருங்கள். மேலே அப்லோட் ஆகுது நண்பர்களே. சரியா? அதனால் சொன்னால் நிறைய நேரமாக நண்பர்களே, அதனால் நீங்களே பார்த்து புரிஞ்சு செய்யுங்க நண்பர்களே. சரியா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை விட ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் என்று உங்கள் தமிழ் பசங்க மச்சி.